பல்சமய நட்புற கழகத்தின் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா. திருப்பூர் மாவட்ட பல்சமய நட்புறவு கழகத்தின் சார்பாக மூன்றாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் விழா நல்லூர் சிஎஸ்ஐ கிறிஸ்தவ தேவ ஆலயத்தின் முன்பு மாவட்ட இளைஞரணி தலைவர் உசேன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இணைந்தெழு தமிழ்நாடு இணை ஒருங்கிணைப்பாளர் எம் சாதி கலந்து கொண்டு கேக் வெட்டி பூ சாக்லேட் கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளுக்கு வழங்கி கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ஷாஜகான், மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி சகோதரி ஆஷா, மாவட்ட பொருளாளர் செல்வகுமார், மாவட்ட கழக பேச்சாளர் கருப்புசாமி பாண்டி, ஜமுமுக மாநில அமைப்பு செயலாளர் பக்கீர் முகமது, மாநகர செயலாளர் கேப்டன் பாபு, மாவட்ட துணைத் தலைவர் நூர் முகமது, மாவட்ட மருத்துவணி செயலாளர் பாஷா, வடக்கு காங்கிரஸ் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஜெயினுல் ஆபிதீன், மகிளா காங்கிரஸ் துணைத் தலைவர் ஷம்ஷாத், ஒன்றிய தலைவர் சந்திரன், ஒன்றிய செயலாளர் சதீஷ், மாநகர பொருளாளர் சேட் சர்புதீன், சித்ரா என அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.